இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தறிகெட்டு வந்த தனியார் பேருந்து, சடன் பிரேக் அடித்த டிப்பர் லாரி, நடுவில் நசுங்கிய இரண்டு குடும்பங்கள். கேட்டாலே பதற வைக்கும் சேலம் விபத்து. தர்மபுரி மாவட்டம் அரூரில் இருந்து திருச்செங்கோட்டிற்கு கடந்த 12ஆம் தேதி சரக்கு லாரி ஒன்று சேலம் வழியாக சென்றுள்ளது. காலை 10 மணி அளவில் சேலம் மாவட்டம் வீராணத்தை அடுத்த சுக்கம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது அது பள்ளி அமைந்துள்ள பகுதி என்பதால் சாலையில் வேகத்தடை இருந்துள்ளது. இதை பார்த்த லாரியின் ஓட்டுநர் மெதுவாக வேகத்தை குறைத்துள்ளார். அதனால் லாரிக்கு பின்னால் இரண்டு டூவீலர்களில் வந்தவர்களும் வேகத்தை குறைத்துள்ளனர். ஆனால் வேகத்தடை இருப்பதை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாகவும் அதிவேகமாகவும் வந்த தனியார் பேருந்து டூவீலர்கள் மீது மோதி லாரியுடன் சேர்த்து நசுக்கியது. இந்த விபத்தில் லாரிக்கும் தனியார் பேருந்துக்கும் இடையே சிக்கிய டூவீலர்களில் பயணித்த 5 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் தனியார் பேருந்தில் பயணம் செய்த 12க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயமும் ஏற்பட்டது. இதையடுத்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்ட வாகன ஓட்டிகள் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வீராணம் போலீசார் விபத்தில் சிக்கிய வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். அதனைத் தொடர்ந்து விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் பின்னணியை விசாரணை செய்தனர். அதில் ஒரு டூவீலரில் விபத்தில் சிக்கியது தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த எம் தாதாம்பட்டியைச் சேர்ந்த சர்வேயர் முருகன், அவரது மனைவி நந்தினி, குழந்தை கவின் ஆகியோர் என்பது தெரிய வந்தது. அதே போல மற்றொரு டூவீலரில் சிக்கியது வீராணம் பக்கம் உள்ள பூவானூர் பகுதியைச் சேர்ந்த வேதவள்ளி, அவரின் சகோதரி மகள் ரித்திகா ஆகிய 2 பேர் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதனிடையே விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கவனக்குறைவாக தனியார் பேருந்தை இயக்கிய டிரைவர் ரமேஷ் என்பவரை அதிரடியாக கைது செய்தனர். அவர் மீது அதிவேகமாகவும் அஜாக்கிரதையாகவும் வாகனத்தை ஓட்டி இறப்புக்கு காரணமானதாக 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். பின்னர் அவரை சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர். இதனிடையே தனியார் பேருந்து மோதி 5 பேர் இறந்தது குறித்து முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிட உத்தரவிட்டுள்ளேன் என அவர் அந்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே விபத்தில் சிக்கியவர்களின் உடல்கள் உடற்கூறு ஆய்வு முடிந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதிச் சடங்கு நடத்தப்பட்டது. விசேஷ நிகழ்ச்சிக்கு டூவீலரில் சென்று விபத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் நடந்த சம்பவம் குறித்து பேசுகையில், அதிவேகமாக செல்லும் தனியார் பேருந்துகளின் பர்மிட்டை முழுவதும் தடை செய்ய வேண்டும், டிரைவருடன் அதன் உரிமையாளரையும் கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சேலம் மாவட்டத்தில் லாரியின் பின்புறம் சென்ற இருசக்கர வாகனங்கள் மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் 5 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.